முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது அங்க முகாம்களை குறி வச்சு கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஷாதி முகாம், அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகளை எல்லாம் வந்து நேற்று கடுமையாக தாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல மட்டும் ஒட்டுமொத்தமாக காசால 42 பேர் மரணம் அடைந்திருக்காங்க. அதுல அந்த ஷாதி முகாம் கிட்ட இருந்த குடியிருப்புகள்ல மட்டும் 7 வீடுகள் தாக்கப்பட்டு 25 பேர் மரணம் அடைந்திருக்காங்க, 50 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இது இல்லாம தூஃபா பகுதியில 12 பேர் சஹீதாயிருக்காங்க அப்படிங்கக்கூடிய துயரமான செய்திகள் தான் வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னும் அங்க அதிகமான குழந்தைகளும் இருக்கக்கூடும்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா அது முகாம் பகுதியாக இருந்தனால அந்த கட்டிடம் இடிந்து விழுந்திருக்குது. இதுவரையும் வெளியே வந்தவங்க மட்டும்தான் இந்த எண்ணிக்கை. வெளியே வராம உள்ளக்குள்ள நிறைய பேர் மாட்டிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இறந்திருப்பாங்களா, உயிரோடு இருப்பாங்களா அப்படிங்கக்கூடிய பெரிய அச்சத்தை எழுப்பியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மீட்பு பணி என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து இடிஞ்சு விழுந்ததுல ரொம்பவே தூசியும் குப்பையுமாக இருக்கு, அதுல இருந்து எங்களுக்கு மீட்டெடுக்கிறதுக்கே அவங்களே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு இருக்காங்க. இதே சமயத்துல வந்து பார்த்தா மேற்கு ரஃபாவிலையும் இப்போது இஸ்ரேல் ராணுவம் வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாம ஜெனின் பகுதியிலையும் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெனின் பகுதி அப்படிங்கிறது மேற்கு கரையில இருக்கு, வெஸ்ட் பேங்க் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கே அங்க இருக்குது. அந்த இடத்துலயும் வந்து பார்த்தா ஜெனின் பகுதியில கடுமையான தாக்குதலை செய்திருக்காங்க. அதை எதிர்த்து அங்கிருந்து அல் கசாம் படை வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. இங்க மட்டும் இல்ல போராளிகள், அங்கேயும் சில குழுக்கள் இருக்காங்க, அவங்க வந்து பதிலடியை கொடுத்திருக்காங்க. இதுவரையும் வந்து கைதி தான் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்ப தாக்குதலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒட்டுமொத்தமாக தாக்குதல் செய்வாங்க. நிறைய பேர் அக்டோபர் 7 இங்க வந்து தாக்குதல் செஞ்சனாலதான் ஹமாஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்தா அங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல யார் இருக்கா, மஹமூத் அப்பாஸ் தான் இருக்காரு. அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய பேச்சு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களை போய் அடிக்கலையா? இவர்களுடைய குணமே அப்படிதான். அடிச்சாலும் சரி அடிக்காட்டினாலும் சரி இவங்க அடிப்பாங்க. இஸ்ரேல் முதல்ல அடிச்சிருச்சுன்னா நாம எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஹமாஸ் முதல்ல அடிச்சாங்களோ தவிர, இப்ப வெஸ்ட் பேங்க்ல என்ன கொடுமை நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா இஸ்ரேல் ராணுவம் வலுக்கட்டாயமாக வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கைது செஞ்சுட்டு போறது, வீடுகளை இடிக்கிறது, தாக்குதல் செய்யறதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கக்கூடிய பகுதியவே வந்து சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அக்ஸா பள்ளிவாசல், அங்க தொழுக போக விடுறதே கிடையாது. கடந்த 6-7 மாசமாகவே அங்க மக்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையான ஒரு நிம்மதி இல்லை. எப்ப பார்த்தாலும் வந்து வெளியே துரத்திடுறாங்க, தடியடி அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க. அங்க வந்து பெரும் பிரச்சனைகளை இஸ்ரேல் கிளப்பி கொண்டே இருக்கு. இந்த நிலைமையில இந்த போருக்கு வந்து சமாதான பேச்சுன்னு ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னு பார்த்தா இப்ப அதை பத்தி எந்த ஒரு பேச்சும் போகல, எல்லாமே அது ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஆனாலும் இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கதவுகளை திறந்துதான் வைத்திருக்கோம், சமாதானத்துக்கான கதவுகளை, நீங்க வந்து எப்ப வேணா அதன் வழியை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்காங்க. இல்ல அப்படி எங்களுக்கு சமாதானமே வேண்டான்னு சொன்னா நாங்களும் உங்களை தாக்குறதுக்கு ரெடியா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு தாக்குதல் செய்து கொண்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஆரம்பிக்கும் போதே சமாதான பேச்சுவார்த்தையை எப்படி ஆரம்பிக்க வேணும்னா, நிரந்தர யுத்த நிறுத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கணும். அதுதான் எங்களுக்கு வேணும். அது இல்லாம தற்காலிக யுத்த நிறுத்தத்தோடு நீங்க சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சா நாங்க ஒத்துக்க மாட்டோம். என்னதான் வந்து வாங்க வாசல்கள்லாம் திறந்திருந்தாலும் எங்களுடைய கதவுகள் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருப்பதே வந்து எங்களுக்கு நீங்க நிரந்தர நிறுத்தத்தை கொடுப்பதற்காகத்தானோ தவிர நீங்க ஓய்வெடுக்கிறதுக்கான தற்காலிக நிறுத்தமாக இது இருக்காது அப்படின்னு இருக்காங்க இப்ப அங்க பிரச்சனையே என்னன்னா, போரை நிறுத்துறதுல பிரச்சனை இல்லை, அதை வந்து ஒட்டுக்கா நிறுத்துறோமா இல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நிறுத்துறோமா அப்படிங்கிறதா பிரச்சனை. இஸ்ரேலும் அமெரிக்காவும் தற்காலிகமாக நிறுத்த சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா அமெரிக்கால இப்ப தேர்தல் வருது நவம்பர்ல, அதனால வந்து பார்த்தா அது வரையும் நிறுத்திடலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தற்காலிக நிறுத்தம்ங்கிறது இந்த போருக்கான ஒரு முடிவாக இருக்காதுங்கிறனால ஹமாஸ் வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்க, நாங்க தற்காலிகத்துக்கு வரமாட்டோம்ட்டு. இதை பத்தி வந்து கத்தார் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹமாஸ்ட வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய நிபந்தனைகள்ல முதல்ல வந்து நிரந்தர நிறுத்தத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க இரண்டாம் கட்டமாக நிரந்தர நிறுத்தத்தை பத்தி பேசுங்க, முதல் கட்டம் வந்து தற்காலிகமாக தான் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க. ஆனா ஹமாஸ் மறுத்திருப்பாங்க. இந்த நிலையில வந்து பார்த்தா கத்தார் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்க மறுபடியும் இன்னொரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலான் இருக்கோம், இந்த பேச்சுவார்த்தை வந்து நிரந்தர நிறுத்தத்தை நோக்கி தான் பயணிக்கும், அதோடைய நோக்கத்தோடு தான் இது ஆரம்பிக்கப்படுது, இது நிரந்தர நிறுத்தத்தை நோக்கி தான் பயணிக்குது அப்படிங்கிறதை வந்து தெரிவிச்சிருக்காங்க கத்தாரு. இருந்தாலும் இஸ்ரேல் அதை சம்மதிக்கிறாங்களா அப்படிங்கிறதை பார்க்கலாம். இதே சமயத்துல நம்ம 2-3 நாட்களாகவே பார்த்துட்டு இருக்கோம், இஸ்ரேல் இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள், ஆய்வாளர்கள்னு சொல்லி கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால என்ன இருக்குன்னா அங்க உள்ளேயே வந்து கலவரம் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாருமே நெத்தன்யாகுவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில மொசாட்டுடைய முன்னாள் தலைமை அதிகாரியாக இருந்தவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நெத்தன்யாகுட்ட எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லை, தொலைநோக்கு பார்வையோடு யோசிச்சிருந்தா இந்த யுத்தத்தையே அவர் தவிர்த்திருப்பாரு, தொலைநோக்காக யோசிக்காம இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதை மட்டும் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. முக்கியமாக மூலோபாய திட்டங்கள் எதுவுமே இல்லை, எப்படி போவோம் எப்படி வருவோம் இனி என்ன பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது, போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனவங்க தான் இப்ப மாட்டிக்கிட்டாங்க, எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு இப்ப வேணுங்கிறதெல்லாம் நெத்தன்யாவுக்கு தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கணும், அதுக்காக தான் என்ன வேணா செய்வாரு அப்படிங்கறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மொசாட்டுடைய முன்னாள் அதிகாரியே வந்து மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த போர் அப்படிங்கிறதே நெத்தன்யாகுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடத்தப்படக்கூடிய போராக மாறி இருக்கு. இன்னும் அவர் சொல்றாரு, இந்த போர் இன்னும் தொடர்ந்துச்சுன்னா ஏற்கனவே நிறைய பேர்த்த நம்ம இழந்திருக்கோம், இன்னும் அதிகமானவங்களை இழப்போம். நெத்தன்யாகு நம்மளை பாக்குறதுல, நம்ம சொல்றது கேட்கறதுல நம்ம மேல அக்கறை இல்லை, தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்காரு. அதனால் நீங்கெல்லாம் விழித்து கொள்ளுங்க, இன்னும் வந்து அவரை நம்பி ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே 2 நாளா எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துனதுல அங்க மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. இதுல வேற மொசாட்டுடைய முன்னாள் அதிகாரியும் இதை சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ராணுவம், IDF, மொசாட்டு, ஆய்வாளர்கள்னு சொல்லி எல்லாருமே வந்து நெத்தன்யாகுக்கு ஆப்போசிட்டா தான் பேசுறாங்க. அதனால இந்த தடவை தேர்தல்னு ஒண்ணு வந்தா நெத்தன்யாகெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுலயும் இன்னைக்கு ஒரு தகவலை வந்து வெளியிடுறாங்க. காசால படித்த 430 பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்ட்டு. அவர்கள் தான் வந்து படித்த பட்டதாரிகளாக இருக்காங்க. அடுத்தடுத்த கட்டம் வந்து அந்த நாட்டை உயர்த்தி கொண்டு போகக்கூடியவர்களாக அவர்களால தான் முடியும். ஆனா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய யாரும் படிச்சிடக்கூடாது, அறிவாளியாக இருக்கக்கூடாது, எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கூடாதுங்கிறத அவங்க ஆசைப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட போரெல்லாம் வந்த போது என்ன பண்ணாங்கன்னா, படிச்சு உத்தியோகத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ படிப்பு சார்ந்த வேலையில அவங்களெல்லாம் கொண்டு போய் கொன்னாங்க. இந்த மாதிரிதான் என்ன பண்ணுவாங்களா அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு நாடு உருப்படக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய படிப்பாளிகள் அறிவாளிகள் மேல கை வைப்பாங்க. அதனாலதான் ஹிஸ்புல்லா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க உங்களை தாக்க ஆரம்பிச்சோம்னா எந்த ரூல்ஸும் பார்க்க மாட்டோம், நெக் டு நெக்காக இருக்கும், நீங்க எங்களை அடிக்கிற அளவுக்கு பதில் தாக்குதலை நாங்க கொடுத்துட்டு தான் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காசால நடக்கக்கூடிய போர் அப்படி கிடையாது. இந்த நிலைமையில கொஞ்ச நாளாக வந்து பார்த்தா சவுத் ஆப்பிரிக்காவுடைய வழக்கெல்லாம் பத்தி நம்ம கேட்டுட்டு இருந்திருப்போம். இப்ப மறுபடியும் பார்த்தா சவுத் ஆப்பிரிக்காவுடைய வழக்கோடு கியூபா நாடும் சேர்ந்து நாங்களும் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க போறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 3 நாடுகள் அறிவிச்சிருந்தாங்க. இப்ப கியூபாவும் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு கம்யூனிச நாடாக இருந்து அவர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவளிக்கிறது அப்படிங்கிறதும் இஸ்ரேலை வந்து எதிர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயமாக இருக்கு. ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவால பாதிக்கப்பட்ட நாடுகளாக இருக்கும். அங்கெல்லாம் புரட்சி தலைவர்கள் வந்து வந்த நாடாக இருக்கும். அதுதான் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் அங்க இருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் அங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் அமெரிக்காவால சித்திரவதை செய்யப்பட்டு ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சாங்க. அதனாலதான் வந்து அவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்துல கை கொடுக்குறாங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா நெல்சன் மண்டேலா வாழ்ந்த இடம். அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்களோடு வந்து அடிமையாக இருந்து இந்த வெள்ளை இன மக்களை எதிர்த்து வாழ்ந்தவங்க. அதனாலதான் அவங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் புரியுது. அவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னா இப்ப சவுதியை போட்டு நெருக்கு நெருக்கு நெருக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா 2 நாளா வந்து ஒரு 2 விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். ஒண்ணு வந்து என்னன்னு பார்த்தா பெட்ரோல் டாலரை வந்து அவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க சவுதின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதாவது டாலர்ல தான் நாங்க இனிமேல் பெட்ரோலை விற்போம்னு கிடையாது, எங்க இஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அந்த ஒப்பந்தத்தை முறிச்சுட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தா ஹவுதிகளை தாக்க சொல்லிட்டே இருக்கிறாங்க சவுதியை வந்து. ஆனா சவுதி வந்து அமைதியாக இருந்து கொண்டிருக்காங்க. இந்த 2 விஷயமே வந்து அமெரிக்காவுக்கு மிகவும் நெருக்கடியாக இருக்கு. அதுலயும் முக்கியமாக பெட்ரோலை இனிமேல் நாங்க டாலர்ல விற்க மாட்டோம், உங்க நாட்டு காசுல உங்க பொருளை வித்துக்கோங்க, எங்களுடைய பெட்ரோலை நாங்க டாலர்ல தான் எல்லாத்துட்டையும் விற்கணும்னு நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சவுதி வந்து கேன்சல் பண்ணி விட்டனால இன்னைக்கு அவங்கள வந்து என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு அதிகபட்சம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாதார தடை போடுவாங்க. அதை தான் பண்றாங்க. இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டே இருக்க வரையும் அவங்க நல்லா விடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேலையை வந்து காமிச்சிருவாங்க. இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு குற்றத்தை முன் வச்சிருக்காங்க. ட்வின் டவர்ஸ் இடிக்கப்பட்டுச்சு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இடிக்கப்பட்டுச்சு, அதுக்கு வந்து ஒசாமா பின் லாடன் தான் காரணம்னு சொல்லி அவங்க வந்து அவரை கொன்னாங்க, எல்லா வேலையும் பண்ணாங்களா. இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஒசாமா பின் லாடனுக்கே ஐடியா கொடுத்தது சவுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வழக்கை போட்டிருக்காங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. அதுக்கு ப்ரூஃபா வந்து பார்க்கும்போது இந்த வழக்கு இப்ப சாதாரணமாக இருந்தாலும் அதை எப்படியுமே ஊதி பூதாகரமாக்கி கடைசியில வந்து என்ன பண்ணிடுவாங்க, சவுதி மேல வந்து பொருளாதார தடையை கொண்டு வர்றது, இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க.
எப்படி இவங்க ஈரானை எதிர்த்துட்டு இருக்காங்களோ, ஏன்னா ஈரான் வந்து அவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரி சவுதியும் எதுக்க ஆரம்பிச்சிருவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இதுக்கு சவுதி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயமும் வந்து ஒண்ணு பெண்டிங்ல இருக்குது. அவங்களும் வந்து இந்த அளவுக்கு அமெரிக்கா இறங்கி வந்து சவுதிகிட்ட செய்வாங்களா? ஏன்னா சவுதி மூலமாகத்தான் எண்ணெயெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அதிகமாக. இன்னும் சொல்லப்போனா சவுதியவே பகைச்சுக்கிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் சரி எண்ணெய் வளம் மிக்க இடங்களையும் சரி அவங்க பகைச்ச மாதிரி ஆயிரும். அதனால அமெரிக்கா வந்து பொருளாதார தடையை கொண்டு வருவாங்க. ஆனா வேற எதையாவது செய்வாங்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். அடுத்து ரொம்ப முக்கியமாக தாக்குதல் பத்தி பார்க்கணும். நேற்றைய தினம் வந்து நமக்கு செய்தி வந்துருந்துச்சு, இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டரை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த வீடியோவே அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஆட்களை தூக்கிட்டு போறதுக்காக வந்த ஹெலிகாப்டர் தான். காசாக்குள்ள இஸ்ரேல் ராணுவத்துக்கு அடிபட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் தெரிஞ்சிருமே என்ன பண்ணிடும்னா ஹெலிகாப்டர் வந்து அவங்களுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி வந்த ஹெலிகாப்டர் தான் இவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்க. நேற்று ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, சைனாவுடைய ஆயுதத்தை வச்சுதான் அவங்க வந்து ஹெலிகாப்டர்லாம் சுட்டுருக்கணும். ஏன்னா அந்த ஹெலிகாப்டரை சுடுவது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சைனாவுடைய ஏவுகணையை வச்சு அவங்க சுட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஆனா வந்து சொல்றாங்க, சைனாவுடைய ஏவுகணையினால இந்த மாதிரியான தாக்குதலை நடத்தவே முடியாது. அதனால என்ன உறுதியா இருக்குன்னா அவங்க பயன்படுத்தியது ரஷ்யா உபயோகப்படுத்தின ஏவுகணையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்க்கிறோம், ரஷ்யா வந்து இவர்களுக்கு உறுதுணையா தான் இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 பிணை கைதிகள் இன்னுமே ஹமாஸ்ல இருந்துட்டு தான் இருக்காங்க ரஷ்யாவுடைய தரப்புல இருந்து. இருந்தாலும் வந்து பார்த்தா அவர்கள் சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்காங்க, ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. உக்ரைன் ஆகட்டும் ரஷ்யாவாகட்டும் 2-3 வருடங்களாக போர் செய்து கொண்டிருக்காங்க. இருந்தும் கூட வந்து பார்த்தா போர் நடக்கக்கூடிய நிலவரத்திலேயே கூட இவர்களுக்கு உதவி செய்திருக்காங்க. அந்த ஆயுதம் வந்து ஹமாஸ் படையினருக்கு கிடைத்திருக்கு. அதனாலதான் வந்து அவங்க தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இதே அடுத்தது வந்து ஹிஸ்புல்லாவுடைய போர் ஆரம்பிச்சாலும் கூட பின்னாடி இருந்து சைனாவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் ஈரான் ஆகட்டும் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணி போர் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஈரான் ஹிஸ்புல்லாக்கு ஹெல்ப் பண்ணி போர் செய்யறாங்க அப்படிங்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தும். அந்த சமயத்திலையும் பார்த்தா கண்டிப்பா ரஷ்யாவுடைய ஆயுதங்களும் சைனாவுடைய ஆயுதங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்படும். ஏன்னா வந்து இப்பவே ஹிஸ்புல்லா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து என்னென்னலாம் கொண்டு வரணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம், போர் ஆரம்பிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. எங்களுக்கு ஆட்களும் தேவையில்லை, இனி ஆயுதமும் தேவையில்லை, எல்லாத்தையும் நாங்க பதுக்கிட்டோம், சேர்த்தி வச்சிட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஹமாஸுக்கு ஹிஸ்புல்லாவுக்குலாம் ரஷ்யா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஐநாவுடைய குட்ரஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்பவே மனசுக்கு வேதனையா இருக்கு, லெபனானும் இஸ்ரேலும் போர் செய்வது அப்படிங்கிறது, ஹிஸ்புல்லாவுடைய போர் அப்படிங்கிறது இஸ்ரேல்ல பெரும் நஷ்டத்தை கொடுக்கும், பொருளாதார இழப்பை கொடுக்கும், வறுமையை கொடுக்கும், பஞ்சம் பட்னிலாம் கொடுக்கும், உலக மக்களே இதுல வந்து பாதிப்படைவாங்க. ஏன்னா மத்திய திரைக்கடல்லாம் வந்து முடக்கிறதாக பேசுறாங்க. அதனால வந்து குட்ரஸ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் எதுக்கு வந்து அறிக்கை கொடுக்குறாரு, வருத்தப்படுறாருன்னே தெரியல. ஏன்னா அந்த அதிகாரத்துல இருந்து முடிவெடுக்க வேண்டிய இவர்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தா என்ன நடக்க போகுது? ஒண்ணுமே நடக்க போறது இல்லை.
மத்தவங்க எத்தனையோ பேர் அறிக்கையை கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இவரும் வந்து அறிக்கையை கொடுத்துட்டு இருக்காரு. நேரடியாக இது வந்து லெபனான் மற்றும் இஸ்ரேலுடைய போராக இருந்தாலும் மறைமுகமா இது வந்து ஈரான் மற்றும் அமெரிக்காவுடைய போராகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ஈரான் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சண்டை போடுறதுக்கு தயாராகி கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.